வந்தே மாதரம். மாவீரர் அப்பல்லோ ஸ்பெஷலிஸ்ட் அமித்ஷா சொல்கிறாரு, நாட்டை மதத்தின் அடிப்படையில் பிரித்தது தவறு. விடுதலையின் போது நாட்டை மதத்தின் அடிப்படையில் பிரித்தது அப்போதைய ஆட்சியாளர் மிகப்பெரிய தவறு என அமித்ஷா கருத்து. நாட்டிற்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஊடுருவல்காரர்களை சில கட்சிகள் தங்கள் வாக்கு வங்கியாக பார்ப்பதாகவும் குற்றச்சாட்டு. அந்த தவறெல்லாம் கடந்துட்டு போகுது. அதெல்லாம் இனிமேல் திருத்த முடியுமா? திருப்பி we cannot go back to 1947. நம்ம 1947ல் போய் தவறை திருத்த முடியுமா? ரெண்டு தவறு நீர் பண்ணியிருக்கீர். 2016இல் மேகாலயா கவர்னர் சண்முகநாதன் சொல்லி உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினார் பழனிங்கிறவர். நான் டெல்லிக்கு வந்தேன். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சிஎஸ்ஆர் கேஸில் குப்பை போடுறதுக்காக வந்திருந்தேன். அவர் என்னை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போயிருந்தார். ஐயா, அமித்ஷா பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஆட்சேபம் இல்லையா அப்படின்னாரு. நான் ஒன்றும் அதில் என்னங்க இருக்குது, நான் இத்தை சின்ன பித்தம் சொல்லிட்டு இருக்கேன், அதனால் பார்க்குறேங்க அப்படின்னா. ஒன்று அவர் ஓடி போனார், யார்ட்டையோ ஃபோனில் பேசினார். ரிஜெக்டட், நீங்கள் என்னை பார்க்க மாட்டேன்ட்டீங்க, ஞாபகம் இருக்கா? சண்முகநாதன் மேகாலயா கவர்னர் ஞாபகம் இருக்காரா? அப்புறம் அடுத்தது மார்கரெட் ஆல்வா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, அவர் விசாரின்னு சொல்லி 2021இல் பெட்டிஷன் போட்டேன். நீர் அதை க்ளோஸ் பண்ணிட்டீரு, கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டீரு. ஜெயிலில் இருக்கவங்க சிறை தண்டனை அனுபவிச்சவர்கள்லாம் வெறும் அம்புகள் தான், நாங்கள் வில்லை தெரிகிறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் தான் 2020இல் டெல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொல்லிச்சு. அதனால் தவறை திருத்த இன்னும் நேரம் இருக்கிறது. உடனடியாக மார்கரெட் ஆல்வா விசாரித்து அந்த வழக்குக்கு நியாயம் கிடைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த். ஒரு சாப்பாடு கொடு.